பாருங்கள், நம்ம ஒரு அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறோம். சிக்கன் வந்து சின்ன சின்ன பீஸாக வெட்டியிருக்கிறோம். நம்ம தோலோட சிக்கன் எடுத்துருக்கிறோம். நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு பேசனில் போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கனை இந்த பேசனில் போட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஒரு முட்டை ஒன்று எடுத்துக்கலாம். அந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மைதா போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம வந்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். நம்ம சிக்கனை நல்லா கலந்துட்டு பாருங்கள். இது வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இது மூடியை போட்டு அரை மணி நேரம் ஊற விடலாம். நம்ம அரை கிலோ சிக்கனுக்கு பத்து வரமிளகா எடுத்துகிட்டு வந்து பத்து வரமிளகா வந்து நம்ம ரெண்டாக உடச்சி வந்து நம்ம விதையை மட்டும் எடுத்துடணும். விதையை எடுத்துகிட்டு நம்ம இதில் இருக்க தோல் மட்டும் எடுத்துக்க போகிறோம். அந்த காம்பு எடுத்து கிள்ளிடலாம். கிள்ளிட்டு பாருங்கள், உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள். இது மாதிரி நம்மகிட்ட இருக்க வரமிளகாலாம் விதையை எடுத்துக்கலாம். வரமிளகா நல்லா ரெண்டாக உடச்சி உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சுடு தண்ணி ஊற்றுறோம். பச்சை தண்ணி ஊற்றினா ஊறுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதனால் நம்ம சுடு தண்ணி ஊற்றினா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஊறிடும். அதனால் சுடு தண்ணி ஊற்றி இது நல்லா ஊற விட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கலாம். இந்த தக்காளி பழத்தை வெங்காயத்தை நம்ம வெட்டி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை நம்ம நாலாக வெட்டி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். தக்காளி பழத்தையும் நாலாக வெட்டி போட்டுக்கலாம். நாட்டு பூண்டு எடுத்துக்கலாம். நம்ம தோலோடு எடுத்துக்கலாம். ஒரு இருபது பல்லு எடுத்துக்கலாம். இந்த நாட்டு பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்க வரமிளகா இதோடு சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் அதில் ஊற்றிக்கலாம். இது தேவையான உப்பு போட்டுக்கலாம். இதை வந்து இப்போ வந்து நல்லா கிண்டணும். நல்லா ட்ரை ஆகணும், நல்லா கெட்டி ஆகணும். அது வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி நல்லா ட்ரை ஆகிக்கலாம். பாருங்கள், நம்ம மசாலாலாம் நல்லா சுண்டி நல்லா ட்ரை ஆச்சு பாருங்கள். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்படி வந்தால் நம்ம மசாலா நல்லா பச்சை வாசனை போய் நல்லா ரெடி ஆச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அடுப்பு நிப்பாட்டி நம்ம சிக்கன் எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன்லாம் ஊறிடுச்சு. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம எண்ணெய் காஞ்சிச்சு. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஒவ்வொரு பீஸை வந்து எண்ணெயில் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம இருக்க சிக்கன் எல்லாம் எண்ணெயில் போட்டுக்கலாம். நம்ம சிக்கனில் எண்ணெயில் போட்டோம். எண்ணெயில் போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் ஆனோன்னா கிண்டணும். இதனால் கிண்டி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம சிக்கன் நல்லா பொன்னிறம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா இந்த சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா இந்த சிக்கன்லாம் போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு பற்ற வச்சிட்டோம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மசாலாவோட இந்த சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், அவ்வளோதான், நம்மளோட சுவையான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்மளோட சுவையான எம்எஸ் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக பாருங்கள். இப்படி பண்ணால் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எளிமையாக முறை ரொம்ப சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த மாதிரியான சிக்கன் ஃப்ரை உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். வீடியோ பார்த்து நன்றி.